Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மளோட அரசியல் பேசுவதற்காக தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து தோழர் மகிழன் அவர்கள் இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மோடியினுடைய கனவை பாழாக்கியது உத்தரப்பிரதேச மக்கள். ராமர் பெரிதும் கை கொடுப்பார் அப்படின்னு மலை போல நம்பியிருந்தாங்க. சம்மட்டி அடி கொடுத்தாங்க உத்தரப்பிரதேச மக்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் ஹிந்துத்துவ அரசியலை வச்சு நீங்க என்னதான் அரசியல் படுத்தினாலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் ஹிந்துக்கள் அப்படிங்கிற அடிப்படையில என்னைக்குமே ஒண்ணு சேர மாட்டாங்க அப்படிங்கிற RSS சித்தாந்தத்தை, RSS கனவை சுக்குநூறா உடைச்சிருக்கு. அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது Rahul Gandhi, Priyanka Gandhi, Akhilesh Yadav இவர்களுடைய பிரச்சாரங்கள் அப்படின்னு ஒரு இது பார்க்கப்படுகிறது. அவர்கள் வகுத்த வியூகம் வந்து பெரிய அளவுல வேலை செஞ்சுச்சுன்னு சொல்றாங்க. இப்போ அந்த மாநிலத்துல Akhilesh Yadav ஒரு மிக முக்கியமான வியூகத்தை வகுத்திருக்கிறார். எதிர்கட்சி தலைவராக தான் வகித்த பதவிய ஒரு பிராமண வகுப்பை சார்ந்த மாதா பிரசாத் பாண்டே அப்படிங்கிற ஒரு 80 வயது மூத்த கட்சி நிர்வாகி, பல முறை அமைச்சரா இருந்திருக்கிறாரு, 2 முறை சபாநாயகராகவும் இருந்திருக்கிறாரு உத்தரப்பிரதேச மாநிலத்துல. அவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு பின்னணியில ஒரு ஸ்மார்ட் மூவ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சமாஜ்வாடி பார்ட்டி அப்படின்னாலே யாதவர்களுக்கான கட்சி அப்படின்னு பேர் இருந்துச்சு. இந்த தேர்தல்ல, நாடாளுமன்ற தேர்தல்ல அதை மாத்தி எழுதியிருக்கிறாங்க. ஏன்னா தலித்துல இருந்து SC, ST, OBC பிரிவினர் மக்கள் எல்லாருக்கும் கலந்து சீட்டு கொடுத்து இன்றைக்கு ஒரு 45 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கிறாங்க இந்தியா கூட்டணியா. சோ அந்த மூவை தான் வந்து பாஜகவுக்கு எதிராக Akhilesh பயன்படுத்துறாரு. இப்போ கவுண்டர் பண்ண முடியாத அளவுக்கு பாஜக வந்து நிற்கதியா நிக்குது அப்படின்னு ஒரு அரசியல் இருக்கு. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
அதாவது கவு பெல்ட் டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்னு மார்தட்டி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
இன்னும் சொல்ல போனா இந்துத்துவத்தினுடைய அந்த டெஸ்ட் டியூப் இது வந்து
ம் லெபார்டரி.
லெபார்டரி வந்து அந்த பகுதிகள், நீங்க சொல்ற உத்தரப்பிரதேசம் போன்ற பகுதிகள், அங்க வந்து இந்த 2024 தேர்தலில் நாடாளுமன்றத்துல அவங்களுடைய பெரும்பான்மை இழந்ததற்கு ஒரு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது.
ம்
அதற்கு ஒரு முக்கிய முக்கிய காரணம் அகிலேஷனுடைய இந்த சமூக நீதி அரசியல் முன்னெடுப்பு. இந்த சாதி வாரியான அல்லது சமூக ரீதியான அவருடைய ஆய்வு ரொம்ப முக்கியமானது.
ம்
அதை பல நாட்களாக ஆய்வு செய்து இந்த இடத்திற்கு அவர் வந்திருக்கிறார்.
ம்
பொதுவா வந்து அமித்ஷாவை பத்தி சொல்லுவாங்க.
ம்
அமித்ஷா வந்து சாணக்கியர்,
சாணக்கியர். சாணக்கியர். <laughs>
மொத்த டேட்டாவும் கையில வச்சிருப்பாரு. அவர் யாருக்கு எங்க அடிச்சா வலிக்கும், யாருக்கு என்ன கொடுத்தா சரியாவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு வச்சுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
உண்மையிலேயே அவர் வந்து அமித்ஷா அப்படிப்பட்ட அரசியலை அங்க முன்னெடுத்தாரு. எந்த கட்சி, அதாவது எந்தெந்த கட்சிகள் இப்போ நீங்க பகுஜன் சமாஜ் பார்ட்டி எடுத்துக்கிட்டா அங்க எஸ்சில ஒரு பிரிவினர் அதிகமா இருக்கிறாங்க.
ம்.
அப்போ அதற்கு எதிராக யாரெல்லாம் எஸ்சில இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கன்சாலிடேட் பண்றது.
ம்.
அதுபோல Akhilesh கிட்ட யார் யார் இருக்கிறாங்க, அந்த குறிப்பிட்ட சாதிக்கு அங்கு லோக்கல்ல என்ன எதிர்ப்பு இருக்குதோ அந்த சாதியை இவங்க கையில் எடுக்கிறது.
ம்.
இப்படி ஒரு சாதி அரசியலை ஒரு ஒரு ரெண்டு பேருக்குமான முரண்பாட்டு சாதியை வந்து இவர் கையில் எடுத்து அதுல வந்து குளிர் காய்வதுல, அதுல இப்ப மெய்த்திக்கும் இவங்களுக்கும் நடக்கிற பிரச்சனையும் உங்களுக்கு தெரியும்.
குக்கி, மணிப்பூர்.
கொக்கிக்கும் மெய்த்திக்கும். அதுல நாங்க உங்களுக்கு இந்த சாதியில சேர்க்கிறோம், இந்த இந்த மாதிரியான ஒரு நம்ம தமிழ்நாட்டுல கூட சொல்றோம்ல, தமிழ்நாட்டுல இவருக்கு எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றுறோம்னு வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க நம் கிருஷ்ணசாமி கிருஷ்ணசாமி
ஜான் ஜான் பாண்டியன். ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி ரெண்டு பேருமே அந்த கோரிக்கை வச்சாங்க.
ரெண்டு பேருக்குமே வச்சிருக்காங்க. என்னைக்கு செயல்படுத்துவாங்கன்னு தெரியல. இது மாதிரி பொய் வாக்குறுதிகளை கொடுக்கிறது இதனுடைய.
இல்ல, அது வந்து ஒட்டுமொத்த சமுதாய மக்களுடைய கோரிக்கையா அப்படின்னு தெரியல. பட் ஜான் பாண்டியன் அப்புறம் கிருஷ்ணசாமி அவருடைய தனிப்பட்ட ஒரு கோரிக்கையா தான் அதை பார்க்க முடியுது.
ஆமா ஆமா, அதான் மக்கள் வந்து அப்படி கோரிக்கை வைக்கல, ஒரு சிலர் வைக்கலாம். ஆனால் இந்த தலைவர்கள் சில ஆசைகளுக்காக, தேவைகளுக்காக, இந்த கூட்டணிக்காக அல்லது பதவிகளுக்காக இப்படி பண்றதுதான்.
ம்.
இப்படிதான் வந்து ஆசை வார்த்தை காட்டி அமித்ஷா வந்து பல இடங்கள்ல பல மாநிலங்கள்ல இந்த முயற்சியை பண்றாரு. அது உத்தரப்பிரதேசத்துல தொடர்ந்து அவர் வந்து அதை செயல்படுத்தி வெற்றிகரமாக நடத்தி வந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்றைக்கு அது வந்து தவிடுபொடி ஆயிருக்கு. அப்படியே மாற்றி இந்த பக்கம் Akhilesh Yadav வந்து இந்த இந்த சரியான நகர்வை நகர்த்தி எந்தெந்த மக்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு வேலை செஞ்சதன் அடிப்படையில தான் சில தொகுதிகளை வெற்றி பெற முடிஞ்சது அப்படின்னு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சில ஊடகவியலாளர்கள் கூட நேரடியாக களத்தில் சென்று நமக்கு வந்து தகவல்கள்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
பல துறைகள்ல பல ஊடகவியலாளர்களும் சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில பார்த்தா இன்றைக்கு BJP க்கு இது ஒரு மிகப்பெரிய நெருக்கடியா மாறி இருக்கு.
ம்.
இன்னும் அதுலயும் ஒரு முக்கியமானது ஒரு பார்ப்பனரையே தலைவராக கொண்டு வந்திருப்பது என்பது ஒரு நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு முக்கியமான மியூ. ஏன்னா பார்ப்பனர்களுக்கு எதிரான கட்சி அல்லது இந்துக்களுக்கு எதிரான கட்சி, யாரெல்லாம் BJP எதிர்க்கிறார்களோ அவரெல்லாம் இந்துக்களுக்கு எதிரான கட்சி. இந்துக்கள்னா BJP யை பொறுத்த வரைக்கும், RSS பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களும் இந்து என்று சொல்லுகிற எல்லா மக்களும் கிடையாது.
ம். ம்.
அதுல யாருக்கு என்ன இடம்னு அவங்களுக்கு இருக்கு. பெண்கள் அதிகாரத்துக்கு வர முடியாது, கீழ் இருக்கிற SC ST மக்கள் அதிகாரத்துக்கு வர முடியாது.
ம்.
ஏன் நான் ஒரு குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு விஷயத்த சொல்றேன், எல்லா இந்துக்களுக்கும் சம உரிமை தானே, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு கலைஞர் காலத்துல ஒரு ஜீவோ கொண்டு வந்து அதுல ஒரு 250 பேரை பயிற்சி பெற்று முழுமையா அவங்க பயிற்சி முடிச்சு வேலைக்காக காத்திருக்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
ஆனால் அவர்களை கோர்ட்ல வழக்கு போட்டு அவர்களை பணி செய்ய விடாமல் இத்தனை காலம் தடுத்து வைத்திருப்பது யாரு?
இவங்க தானே இந்த BJP RSS கும்பல் தானே. இப்ப அவங்களும் இந்துக்கள்ங்கும் போது அவங்க பூஜை பண்றதுக்கோ கோயிலுக்குள் நுழைவதற்கோ என்ன தடை?
ஆமா.
இன்றைக்கும் கேரளாவுல ஐயப்பன் கோயிலுக்கு பெண்கள் போறதுக்கு தடை போட்டாங்க. பல கோயில்கள்ல பாடல் பாடுவதற்கு, அர்ச்சகர் ஆவதற்கு, உள்ள கோயில்ல நுழைவதற்கு, இப்படி எல்லா வகையிலையும் போராடி கொண்டு தானே இருக்கோம்.
ம்.
இவங்க ஒரு படிநிலை வைத்திருக்கிறாங்க.
ஆமா.
கருவறைக்குள் யார் போக வேண்டும், பீடம் வரைக்கும் யார் போக வேண்டும், வெளியில சூடம் காட்டுற வரைக்கும் யார் போக வேண்டும், கேட்டுக்குள் வரைக்கும் யார் போக வேண்டும், கேட்டுக்கு வெளியே யார் போக வேண்டும்ங்கிற வரைக்கும் இருக்கு.
ம்.
சிலர் வந்து கேட்டுக்கு உள்ளேயே போக முடியாது, வெளியே தான். பஞ்சமர்கள் வந்து கேட்டுக்கு உள்ளேயே போகக்கூடாது, கோயில் காம்பவுண்டுக்கு வெளியில தான் இருக்கணும்.
ம்.
இந்த சட்டங்கள் தான் இந்து தர்ம சட்டம். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது தான் RSS கொள்கை.
ம்.
அப்படி இந்த மக்களை சமமாக பார்ப்பதிலேயே BJPக்கு சிக்கல் இருக்கு.
ம்.
ஆனால் அதற்கு மாற்றாக இங்கே சமூக நீதி அடிப்படையில எல்லோருக்கும் சமமான திட்டங்கள் கொண்டு போய் சேரணும்னு இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் போல பல இடங்கள்ல முயற்சி செய்யறாங்க.
ம்.
அதை வந்து முழுவதுமாக காங்கிரஸ் கட்சி உள்வாங்கி கொண்டு இந்த முறை தேர்தல் அறிக்கையை வியூகம் செய்ததுல நம்மளுடைய ப.
ம்.
சிதம்பரத்தின் பங்கு முக்கியமானதுன்னு சொல்றாங்க. அதே போல Priyanka Gandhi இனுடைய பங்கு முக்கியமானதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
இந்த ப. சிதம்பரத்தினுடைய பங்கு முக்கியமானதுங்கிறத நம்ம பார்க்கும் போதே அவர் எங்கிருந்து இதையெல்லாம் முன்னெடுத்திருப்பார் அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சிடும்.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டு அரசியல்வாதி அவரு, தமிழ்நாட்டில் இருக்கிற முதுபெரும் தலைவர் அவரு, மூத்த தலைவர் அவரு.
ம்.
அவருக்கு இந்த அரசியல், இந்த இந்த சாதி, இந்த சாதிக்கு அனைத்து சாதிக்குமான பிரதிநிதித்துவ அரசியல் அவருக்கு நன்றாக புரிந்திருக்கிறது. அதுதான் இந்த தேர்தல் அறிக்கையில் கூட வெளிப்பட்டது.
ம்.
அதிலிருந்து தான் அவங்க வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும்ங்கிற கோரிக்கையை இந்த இந்துத்துவ அரசியலுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்குகிற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எதை அமித்ஷா தான் எந்த ஆயுதத்தை கொண்டு அடிக்க வேண்டும்னு முடிவு பண்ணுவார்னு சொன்ன இடத்துல BJP RSS கும்பல் எதை எடுத்தா பயப்படுவாங்க, எந்த ஆயுதத்தை அடிச்சா பயப்படுவாங்க அப்படிங்கிற இடத்துக்கு இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வந்திருக்கிறது.
ம். ம்.
Rahul Gandhi சரியாக செய்கிறார்னு நான் பாக்குறேன்.
ம். கண்டிப்பா தோழர். இப்போ உத்தரப்பிரதேசம் இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா எம்எல்ஏக்களா இருந்தவங்க தங்கள் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு எம்பியில போட்டி போட்டு இப்ப எம்பி ஆயிருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் Akhilesh Yadav உமே. இடைத்தேர்தல் 10 தொகுதிகளுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் சொன்னது என்ன அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தல்ல கேண்டிடேட் செலெக்ஷன் வந்து நாங்க கொடுத்தவங்க யாரையுமே மோடி அமித்ஷா செலக்ட் பண்ணாததுதான் தோல்விக்கு காரணம். ரொம்ப அதீத நம்பிக்கையில இருந்துட்டீங்க, அதே மாதிரி எங்களை செயல்படவே விடல அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்ப மோடி அமித்ஷாவுக்கு எதிராக யோகி ஆதித்யநாத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மன வருத்தம். யோகி கூட இருக்க துணை முதல்வர்களே இப்போ JP Nadda Modi பக்கம் நிக்கிறாங்க. விரைவில் யோகி ஆதித்யநாத் பதவியிலிருந்து நீக்கம் செய்யப்படக்கூடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு வந்து ஒரு இப்ப டெஸ்டா வந்து இந்த இடைத்தேர்தல்கள்ல எத்தனை ஜெயிக்கிறாரு யோகி அப்படிங்கிறத பொறுத்து தான் சொல்றாங்க. அதுல அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்தியா கூட்டணி தான் 7 இடங்கள் வரைக்கும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு பிரதானமா அந்த மாநிலத்துல சொல்லக்கூடியது என்னன்னா, RSS கொண்டு வந்த அந்த ஹிந்துத்துவ அரசியல், ஹிந்துக்களாக ஒன்றிணைவோம் அப்படிங்கிற கான்செப்டை அந்த மக்கள் நம்பல. Rahul Gandhi சொன்ன அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, OBC SC ST பிரிவினருக்கு இவர்கள் பிரதிநிதித்துவம் கொடுக்கல அப்படிங்கிற விஷயம் கிராமங்கள் வரைக்கும் அந்த விஷயம் பரவி இருக்கு. அது மட்டும் இல்ல, இவர்கள் வந்தாங்க அப்படின்னா பணக்காரர்களுக்கே தான் ஆட்சி செய்வாங்க, ஏழைகளுக்கு இருக்கக்கூடிய இடஒதுக்கீடெல்லாம் பறிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் ஏழை மக்கள் வரைக்கும் போயிருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பிரச்சாரம் தான் ஒரு கீ ஃபேக்டரா வேலை செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எந்த அளவுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல வேலை செய்யணும்னு நீங்க பாக்குறீங்க?
யோகி ஆதித்யநாத் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படும் போதே ஒரு சர்ச்சை வந்தது. ஏன்னா நீண்ட காலமாக அந்த கட்சிக்கு உழைத்தவர், அந்த மாநிலத்தினுடைய BJP தலைவர், இன்றைக்கு துணை முதல்வராக இருக்கிற கேசவ் மௌரியா என்கிறவர்.
ம்.
அவர் வந்து ஒரு OBC தலைவர். அவர் வந்து தொடர்ச்சியா தங்களுடைய பிரதிநிதித்துவத்திற்காக, அரசியல் பிரதிநிதித்துவத்திற்காக அல்லது அதிகாரிகள் மட்டத்திலே வேலை வாய்ப்புகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளை முன் வச்சுட்டே இருக்கிறாரு.
ம். ம்.
அவருக்கு ஆசை வார்த்தை காட்டி துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுத்துதான் இவர் முதலமைச்சராகும் போது அடக்கி வச்சிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு தொடர்ந்து ஆட்சி பொறுப்பில் இருந்து இவ்வளவு நாட்கள் ஆனதுக்கு பிறகும் ஓபிசிகளுக்கு எந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கல அப்படின்னு அவர் முதன்மையா குற்றம் சாட்டி தான் இந்த கூட்டத்தெல்லாம் புறக்கணிக்கிறாரு.
ம். ம்.
அப்படிதான் போய் டெல்லி தலைமையிட்ட போய் முறையிடுறாரு. அதே போல இன்னொருத்தர் வந்து புல்டோசர் அரசியலை பற்றி விமர்சிக்கிறார், சஞ்சய் நிசாத்.
<laughs>
அவர் வந்து உள்ளூர் அமைச்சர். அவர் வந்து புல்டோசர்,
ஆமா, நிஷாத் பார்ட்டி, நிஷாத் சமூகத்தை சார்ந்தவர் நினைக்கிறேன் அவர்.
ஆமா, அவர் வந்து புல்டோசரை வச்சு நீங்க அரசியல் பண்றீங்க, மக்கள் வந்து உங்க ஆட்சியை வந்து புல்டோசர் கொண்டு இடிச்சு போட்டுருவாங்கன்னு நம்ம சொல்ல வேண்டியது அவரே சொல்றாரு.
ம். <laughs>
இன்னொருத்தர் வந்து மத்திய அமைச்சர் அனுப்பிரியா பட்டேல், பட்டேல் சமூகத்தை சார்ந்தவர். அவரும் வந்து ஓபிசிக்கு வந்து எந்த உரிமையும் இல்லை, தொடர்ச்சியா நாங்க கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம், எந்த உரிமையும் நீங்க கொடுக்கலன்னு குற்றம் சாட்டுறாரு.
ம். ம். ம்.
இப்படி இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியல. அதாவது ஒப்புக்கு தான் இவங்க வந்து எல்லோரையும் இது கொடுக்குறேன் அது கொடுக்குறேன், எல்லா சாதிக்கும் நாங்க வந்து இடம் கொடுக்குறோம் அப்படின்லாம் சமூக நீதி ஆட்சி நடத்துறோம் அப்படின்னு பொய் சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அவங்க ஆட்சிய, அவங்களுடைய இந்துத்துவ ஆட்சியை கொண்டு போறாங்க.
ம்.
அதுல அதிருப்தி அடைந்து இன்றைக்கு வந்து அவரை லோக்கல்லையே அவங்கள தோற்கடிக்கிற அளவுக்கு வேலை செய்யல, அவருக்கு எதிரான பிரச்சாரங்கள் நடந்தது அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கு.
ம்.
இப்ப இன்றைக்கு இன்னொரு பக்கம் மோடி வயதாயிடுச்சு, 75 வயது ஆயிடுச்சுன்னா அடுத்த பிரதமர் யாருங்கிற இடத்துல யோகி ஆதித்யநாத்துடைய பேர் வருதுங்கிறதுனால மோடி எப்படி வந்து யோகியை காலி பண்றாரு, காலி பண்ண போறாரு அப்படிங்கிறதையும் மக்கள் யூகிக்கிறாங்க. அங்க இருக்கிற சிலரும் சொல்றாங்க. ஆனால் அது வந்து நடக்குமா நடக்காதாங்கிறது நாளைக்கு தான் நமக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா ஒரு பார்ப்பன லாபி வந்து யோகி ஆதித்யநாத்துக்கு இருக்கு.
RSS சப்போர்ட்டும் இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அவரை மாத்துவாங்களா இல்லையான்னு தெரியாது.
ம்.
ஆனால் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படும். இந்த தலைவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டுக்கு ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு வந்து பதில் சொல்லணும்.
ம்.
அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனை வந்து அங்க லோக்கல்ல ஏற்படும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த Akhilesh னுடைய மூவ், அது வந்து படிப்படியாக, அந்த படிப்பு எப்பவுமே வந்து உச்சாணி கொம்புல உடனே ஏறி போறது அடுத்த நொடியே வந்து கீழே குப்புற கவிழ்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திடும்.
ம். <laughs>
அந்த வகையில Akhilesh Yadav படிப்படியாக முன்னேறி செல்கிறார்னு பார்க்கணும் நம்ம. அவர் வந்து இதுவரைக்கும் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லிட்டு வராரு.
ம்.
இப்போ அந்த கவு சம்பந்தமான பிரச்சனைகள்ல அவங்க மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுறாங்க. அதை ஒரு அரசியல் மூவாக கையில் எடுத்து வராரு. இப்போ பார்ப்பனரை ஒருத்தரை தலைவராக்குவதன் மூலமா இது இந்துத்துவத்துக்கு எதிரான கட்சி, இந்துக்களுக்கு எதிரான கட்சி, பார்ப்பனர்களுக்கு எதிரான கட்சி, கணிசமான அங்க இருக்கிற அந்த உயர்தட்டு மக்களுக்கு எதிரான கட்சி என்கிறத வந்து உடைக்கிற வகையில தன் கட்சியில் இருக்கிற ஒரு மூத்த தலைவரை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு.
ம். ம்.
இது வந்து ஒரு சரியான மூவ். இதற்கு எப்படி BJP பதில் சொல்ல போகுது, தன் கட்சியில் இருக்கிற குழப்பங்களை எப்படி தீர்த்து கொள்ள போகிறது, அது இல்லாம இந்த எதிர்கட்சியினுடைய தாக்குதலை எப்படி வந்து எதிர்கொள்ள போறாங்கிறது ஒரு பக்கம். கடந்த
ம்.
13 இடைத்தேர்தல் நடந்துச்சு பாருங்க. அந்த 13 தேர்தல்ல அந்த 13 தொகுதிகள்ல நடந்த இதுல வந்து அதிகபட்சமா காங்கிரஸ் தான் ஜெயிச்சது.
ம்.
அப்ப கூட சில கருத்து கணிப்புகள் வந்து குறைவாக தான் சொன்னாங்க காங்கிரஸ்கிட்ட.
ஆமா.
ஆனா அதிகப்படியா ஜெயிச்சிருக்காங்க. அது போல பார்த்தோம்னா இந்த முறையும் இந்த இடைத்தேர்தல்கள்ல அதிகமா இவங்க கூட்டணி தான் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
மாநிலங்களவையில ஏற்கனவே குறைவான எண்ணிக்கையில் இருக்கிற, பெரும்பான்மை குறைவாக இருக்கிற இவர்கள் மீண்டும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படுவார்கள். இது உண்மையிலேயே நாட்டுக்கு நல்லது, எதிர்கட்சிகளுக்கு நல்லது. மோசமான திட்டங்களை நேரடியாக நடைமுறைப்படுத்துகிற இடத்தில் BJP எந்த திட்டத்தையும் கொண்டு வர முடியாது என்பதற்கு ஒரு கடிவாளமாக அமையும் நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பார்ப்போம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.